வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய விருந்தோம்பல். அப்படின்னா என்ன விருந்தோம்பல்? யார் விருந்துக்கு கூப்பிடுவோம்? நம்மளோட உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ். அதை எப்படி பண்ணணும், விருந்தோம்பல் அப்படிங்கிறத எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலயமா ஆசிரியர் சொல்லியிருக்கார். நுழையும் முன் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் பார்க்கலாமா? தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். நமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்தும் நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. ஸோ நமக்கு இல்லைனாலும் தமிழன் வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து வாழ்வான். கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி, தெரியும்ல அவரை பற்றின கதை. அப்பாரியின் புதல்வியார் பாணர்களுக்கு புதுமையான உணவு அளித்த செய்தியை கூறும் பாடலை அறிவோம். பாருங்க, அந்த பாரி பாரி அப்படிங்கிறவரே வள்ளல் தான். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, அந்த மாதிரி அவரோட பொண்ணு பாணர்களுக்கு எப்படி புதுமையாக உணவு கொடுத்தாங்க, என்ன இருந்ததோ அதை கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரியா? அதுக்கு முன்னாடி நூல்வெளி. பழமொழி பா பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். இவர் தான் இந்த பாடலை வந்து எழுதினவர். இவர் வந்து கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பழமொழி நானூறு, அதாவது பழமொழிகள் நானூறு பழமொழிகளை கொண்டது. அந்த நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பழமொழி நானூறு வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நானூறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இது பழமொழி நானூறு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அம்மா, இது மனப்பாட பகுதிடா, அதனால் கண்டிப்பாக படிச்சுதான் ஆகணும். பாடலுக்கு போகலாமா?
நீ மட்டும் நாலு வாட்டி
மாறி ஒன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான் மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினால் ஒன்றாகுமோ ஒன்றாகு முன்றிலோ இல். மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளான அங்கவை சங்கவை ரெண்டு பேரும் பாணர் அவங்கக்கிட்ட வந்து வறட்சியாக இருக்குது, ஒன்றுமே இல்லை. அவங்கக்கிட்ட போய் பாணர்கள் அந்த காலத்துலலாம் பிக்ஷை எடுத்து சாப்பிடுவாங்க. அவங்க போய் இதை குடுமான்னு கேட்குறாங்க.
பாரி மகளிர் உலையில் உலை நீரில் பொன் இட்டு அவர்களுக்கு தந்தனர். என்ன பண்ண முடியும் வேற? அரிசி இல்லை, பருப்பு இல்லை, வறட்சியாக இருக்குது. ஸோ அந்த உலை நீரில் அவங்க என்ன கொடுத்தாங்க? பொண்ணை போட்டு கொடுத்தாங்களாம், தங்கம் காசு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். ஒரு சின்ன விஷயத்தையே நம்ம கொடுக்கறதுக்கு யோசிக்கிறோம். அதான் பாரி என்னமோ சொல்லுவாங்களே, அப்பா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் பொண்ணும் இருக்கும். அந்த மாதிரி தான் இல்லையா?
வச்சுட்டு வந்தது பரவாயில்ல.
வீட்டில் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அவ அவங்க நம்ம வீடை தேடி யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட இது இல்லை அது இல்லை, வீட்லேயே பொதுவாகவே இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அதனால் பொன்னிட்டு கொடுத்தாங்க. அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம்.
இது போட்டியா?
கண்டிப்பாக
ஐயோ, இது வேற.
எத எல்லா வீட்லேயும் எதுவுமே இல்லாமல் இருக்கவே இருக்காது.
ஐயோ,
ஏதாவது வந்து இருக்கும் கண்டிப்பாக. இதுதான் யார் சொல்லியிருக்கா? பாடலாசிரியர் சொல்லியிருக்கார். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி என்னன்னா, ஒன்றாகும் ஒன்றிலோ இல், ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை. புரியுதா? அதாவது நம்ம கிட்ட என்ன இருக்கோ எடுத்த உடனே அவங்ககிட்ட இது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லாம இதை கொடு, இதுக்கு பதிலாக இதை கொடுக்கலாம், தப்பு கிடையாது இல்லையா? அதனால் இனிமேல் வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? சரி, இந்த மனப்பாட பகுதின்றதுனால இன்னொரு முறை படித்து காட்டுறேன். மாரின்னா மழை, மடமகள் அப்படின்னா இளமகள், சின்ன பொண்ணு, ஓகேவா? புகாவா அப்படின்னா உணவாக, முன்றில் அப்படின்னா வீட்டின் முன் இடம், திண்ணை சொல்லுவாங்கல்ல அந்த காலத்துலலாம்.
ஒழுங்கா ஏன் ஆ
நாங்கெல்லாம் நிறைய விளையாடி இருக்கோம். இப்போ இப்போ எந்த வீட்லேயும் திண்ணையும் இல்லை, ரேழியும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் ஃப்ளாட் சிஸ்டம் ஆயிடுச்சு இல்லையா? அப்போல்லாம் ஒரு ஒரு வீட்லேயும் திண்ணை இருக்கும். அந்த திண்ணை எதுக்குன்னா ரொம்ப தூரம் நடந்து போகிறவங்க, அப்போல்லாம் வண்டியெல்லாம் கிடையாது இல்லையா, நடந்து போகிறவங்க கொஞ்சம் அந்த திண்ணையில் உட்காந்து இளைப்பாறிட்டு போவாங்க. வயசானவங்கெல்லாம் உட்காருவாங்க. அது கொஞ்சம் சாய்வாக இருக்கும், கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடச்ச மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, அவங்கள மாதிரி சின்ன குழந்தைங்க திண்ணையில் இருக்க தூணை சுற்றி சுற்றி ஜாலியாக விளையாடுவாங்க. நீங்களாம் ரொம்ப நிறைய மிஸ் பண்ணுறீங்க. You are missing so much, right? அதுக்காக தான் அந்த திண்ணை, சரிங்களா? சரி, பாடலுக்கு போகலாமா? மாறி ஒன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினால் ஒன்றாகும் ஒன்றிலோ இல். முன்றுறை அரையனார். சரிங்களா? ஓகே, மனப்பாட பகுதி படிக்கணும், ஓகேவா? நன்றிம்மா.